இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் மாயா.
ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரம், ஏவுகணைகள் மழை. பதிமூன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இஸ்ரேலின் பரபரப்பான தாக்குதலுக்கு பதிலடி உழராக இன்று இரவு ஈரான் இஸ்ரேலின் மீது வெகுஜன ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் தெல் அவிவ் மற்றும் எருசலேம் நகரங்களில் வெடிப்புகள் இடம்பெற்றன. இராணுவ அலாரங்கள் முழங்கின. இஸ்ரேலின் நைட்ரன் திட்டங்களை, உயர் இராணுவ தலைவர்கள் மற்றும் விஞ்ஞானிகளை இலக்காக்கி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கே இது ஈரானின் பதிலடி. ஈரானின் உச்ச தலைவரான அலி கமினேயி வெளியிட்டுள்ள கடுமையான அறிக்கையில், இஸ்ரேல் தப்பிக்க முடியாத ஒரு போரை துவங்கியுள்ளது. எங்கள் பதில் குறைந்த அளவில் இருக்காது என கூறினார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படை தெரிவித்தது. சுமார் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை மூன்று அலையில் ஏவி இஸ்ரேலின் பல இராணுவ தளங்களை, விமானப்படை மையங்களை குறிவைத்து தாக்கியுள்ளோம் என்று தெரிவித்தது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தகவலின்படி நூற்றுக்கும் குறைவான ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அதில் பெரும்பாலானவை தடுத்து வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தது. இஸ்ரேலை நோக்கி வந்த ஏவுகணைகளை தடுக்க அமெரிக்க இராணுவம் கூட உதவியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெல் அவிவின் மையப்பகுதியில் உள்ள ஒரு பலநிலை குடியிருப்பு அடிபட்ட தீப்பிடித்துள்ளது. நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இரண்டு பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்குச் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் தனது வான்வழியை நாளை மதியம் இரண்டு மணி வரை மூடியுள்ளது. ஒரே நேரத்தில் தங்களின் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் தடுக்கமான பாதுகாப்பு முறைகள் இயக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலில் பல முக்கிய இராணுவ தலைவர்கள் உயிரிழந்துள்ளனர். இராணுவ மற்றும் விஞ்ஞானத் துறையில் செயல்பட்ட எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. புதிய I R G C தளபதியாக மேஜர் ஜெனரல் முகமது பக்பூர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இஸ்ரேல் மீது நரகத்தின் கதவுகள் திறக்கப்படும் என உறுதி கூறினார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களை தடுக்கவே இந்த தாக்குதலை நடத்தினோம். இஸ்லாமிய ஆட்சி முடிவை நோக்கி நகர்கிறது. இது உங்கள் விடுதலையை நோக்கி ஒரு வாய்ப்பு என ஈரானிய மக்களை தேற்றினார். இரு நாடுகளும் தொடர்ந்து மோதல் நிலையை கடந்து செல்லும் இந்த நூல்நிலையில் உலக நாடுகள் பதற்றத்துடன் நிலைமையை கண்காணித்து வருகின்றன.
செய்திகள். இந்த செய்தியறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் மாயா. உண்மையான செய்திகளுக்கு எப்போதும் எங்களுடன் இணைந்திருங்கள்.